ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையானோட கலந்துரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பை கேட்டிருக்கிறார். அவரது வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவும் பிள்ளையானை சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கோரியிருக்கிறார். அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக பிள்ளையானை சந்திப்பதற்கு ரணிலுக்கு மறுக்கப்பட்டது, உதய கம்மன்பிலவிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது என்பது குறித்து இந்த காணொலியை முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதைவிட முக்கியமான விடயம், உரிய சாட்சியங்களிலிருந்தும் இன்னுமே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படவில்லை. என்ன காரணம்? இந்த நாட்டில சட்டம் எல்லோருக்கும் சமனானதா? சுவரொட்டியொட்டிய குற்றச்சாட்டில கைது செய்யப்படுகிறார்கள், ஆனால் இன்னுமே ஆதாரங்கள் சாட்சியங்கள் இருந்தும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படவில்லை. இப்படியான கேள்விகள் தற்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. இவை குறித்து இன்றைய காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வணக்கம், நான் Thivaraka. தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில தொண்ணூறு நாட்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என அழைக்கப்படுகின்ற பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு சந்தர்ப்பத்தை கோரியிருக்கிறார். அவருக்கான வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தொலைபேசியில கலந்துரையாடத்தான் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறார். சட்ட ரீதியாக ஒருவர் குற்றவாளி என சந்தேகத்தின் பேரில் தடுத்து வைத்திருக்கும் போது அவருடன் அப்படி கலந்துரையாட முடியாது அப்படி என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கான வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்திப்பதற்கான வாய்ப்பு கோரிய போது அவருக்கு அங்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. உதய கம்மன்பிலவிற்கு ஏன் வாய்ப்பு வழங்கப்பட்டது என்றால் அவர் பிள்ளையானின் சட்டத்தரணியாக இருக்கிற காரணத்தால் அவருக்கு அங்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் தனியாக எல்லாம் அவரோட கலந்துரையாட முடியாது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையில தான் அவர் பிள்ளையானோட கலந்துரையாட முடியும் என்று சொல்லியும் அவருக்கான வாய்ப்பு அங்கு வழங்கப்பட்டிருக்கிறதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ரணிலுக்கு இப்படி நிராகரிக்கப்பட்டது, உதயகம்மன் விளவிற்கு இந்த காரணத்திற்காகத்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டது அப்படி என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே சமயம் மிக முக்கியமான ஒரு விடயம், பத்தலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில பல்வேறுபட்ட தகவல்கள் காணொலிகள் எல்லாம் வெளியாகி கடந்த சில நாட்களுக்கு முன்பு பரபரப்பாக பேசப்பட்டது. தற்போது அந்த விடயம் குறித்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் இன்னுமே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்று சொல்லி சோசலிச கட்சி இது தொடர்பில் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பி இருக்கிறது.
எத்தனையோ பேர் சாதாரணமாக ஒரு சுவரொட்டியொட்டிய குற்றச்சாட்டின் கீழ் கூட பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னுமே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படவில்லை அப்படி என்று சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. சரி, சுவரொட்டியொட்டிய விடயத்தை விடுவோம். எத்தனையோ தமிழ் இளைஞர் யுவதிகள் இன்னும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைவிட அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று கூட தெரியாமல் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கொண்டு போனவர்கள் இந்த தாய் தந்தையர் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாட்டில இருக்கிற சாதாரண பொதுமக்கள் எல்லோரும் பல்வேறுபட்ட நெருக்கடிகள், நிலைமைகள் சட்டத்தின் முன் தண்டிக்கப்படுகிறது, தவறு செய்யாதவர்களும் தவறுதலாக தண்டிக்கப்படுகிறது என்று சொல்லி பல்வேறு விதமான இன்னல்கள்ல இருக்கும் போது சரியான ஒரு குற்றச்சாட்டுக்கள் ஆதாரபூர்வமாக வெளிவரும் போது இன்னும் அவர்கள் கைது செய்யப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்று பொதுமக்கள் மத்தியிலையும் கேள்வி எழ ஆரம்பித்திருக்கிறது. இந்த நாட்டில சாதாரண ஒரு பொதுமகனுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நபர்களுக்கும் சட்டம் சமமானதாக இருக்குமா என்பது கேள்விக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. காலப்போக்கில் அந்த கேள்விக்கான விடை கிடைக்குமா இல்லையா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சட்டம் இந்த நாட்டில இருக்கிற எல்லோருக்கும் சமமானதா என்பதனை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். காலம் என்பதை விட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.